ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருத்யம் நரஞ்சேவ நரோத்தும் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெய நஷ்டப்ராயுஷ பத்ரேஷு நித்யம் பாகவத சேவைய பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பக்தின சுமம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே ஹிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுருதீனதாரிணம் பரமானந்தமாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாகனா சலாகயா சக்ஷுன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஜெய் ஸ்ரீ பிரபுபாத், ஜெய் ஸ்ரீ குருதேவ். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் மூன்றாவது ஸ்கந்தம் இருபத்தி ஆறாவது அத்தியாயம், ஜட இயற்கையின் அடிப்படை தத்துவங்கள். ஸோ இந்த அத்தியாயத்துல நமக்கு வந்து எழுபத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் இருக்கு. இது வந்து கபிலருக்கும் அவங்களுடைய தாய் ரெண்டு பேருக்கும் அவங்க, ஏன்னா இப்ப வந்து கபிலரோட தாய் வந்து கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க, அதற்கான விடை வந்து இவரு சொல்லிட்டு இருப்பாரு. இப்ப அதை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது என்னுடைய அன்பான அன்னையே, உங்களுக்கு வந்து நான் நிறைய, ஆஹ் ஏன்னா நீங்க கேள்வி எல்லாம் கேட்டீங்க இல்லையா, ஸோ அதற்கான அனைத்து விளக்கத்தையும் நான் வந்து சொல்லதான் போறேன். ஸோ எந்தெந்த வகையில பக்தி பண்றது, ஸோ யோகங்கள் என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஆனா இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் தெரியுங்களா? அதாவது இப்ப சிருஷ்டியை பத்தி அனைத்தையும் பத்தி அவர் வந்து சொல்ல போறாரு. ஆனா இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, திரும்பவும் இந்த பௌதிக உலகத்துல அவங்க பிறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் நம்ம இப்ப திரும்ப திரும்ப இதை கேட்கணும் அப்படின்னு சில பேருக்கு யோசனை வரும். நீங்க இதை கேட்டாலே போதும், திரும்ப அவங்க இந்த பௌதிக உலகத்துல பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து பௌதிகமான விஷயத்தை தான் இப்ப சொல்ல போறாங்க. பாகவதத்துல எதை கேட்டாலும் அதற்கான பலன் கிடைக்கும். பாகவதத்துல சும்மா ஒரு ஸ்லோகம் நம்ம கேட்டா கூட அதுக்கான பலனும் இருக்கு. இங்க இந்த பாகவதம் அதுவும் இப்ப வந்து இந்த ஜட சிருஷ்டி அதை பற்றி தான் சொல்ல போறாங்க. அந்த ஜட சிருஷ்டியை பத்தி அந்த வர்ணனைகள் அனைத்தையும் கேட்டாலே போதும். ஏன்னா இது பௌதிகமான விஷயம் தானே, பௌதிகமான சிருஷ்டி தானே. ஸோ அதனால திரும்ப நம்ம பௌதிகமான இந்த லோகத்துல பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளவுதான். ஏன்னா இது அனைத்தும் என்ன, தன்னை அறியும் விஞ்ஞானம் இதெல்லாம். ஏன்னா நம்ம எப்படி பிறந்தோம், இந்த லோகம் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது அப்படின்னுட்டு நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்க கூடிய விஷயம்தான் இது. இது அனைத்திற்கும் என்ன அப்படின்னா ஞானம்தான் தேவை. ஏன்னா பகவானுடைய விஷயம் அனைத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா அட்லீஸ்ட் பகவானுடைய விஷயத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு வேணும் இல்லையா?
இதை தெரிஞ்சுட்டாலே போதும், இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய முடிச்சுகள் தன்னால நம்மளை விட்டுடும். முக்கியமா இந்த லோகத்துல என்ன முடிச்சுகள் இருக்கு? இந்த லோகத்துல நிறைய முடிச்சுகள் இருக்கலாம். ஆனா முக்கியமா என்ன? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த பௌதிகமான இந்த மூன்று விஷயங்களை நம்மள முடிச்சு போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்மளோட சொந்த பந்தங்கள் அதை விடுங்க, அதுவெல்லாம் நிறைய இருக்கு. ஸோ முக்கியமா என்ன அப்படின்னா, இந்த பற்றுதல்ல இருந்து நம்ம விலகணும் அப்படின்னா ஒரே விஷயம் என்ன, பகவானை பற்றி கேட்கறது தான். புருஷஸ்ய ஆத்ம தரிசனம். ஸோ அந்த பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அத்ததோ பிரம்ம ஜிக்ஞாசா. அத்ததோ பிரம்ம ஜிக்ஞாசனா என்ன? அந்த பகவானை பற்றிய விஷயங்கள் நாம கேள்வி கேட்கணும். ஏன் இப்ப பாருங்க, நம்ம போன வாரம் என்ன எடுத்தோம் அப்படின்னுட்டு மண்டே மண்டே ஜஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து கொஸ்டின் வந்து பார்க்குறோம். எதற்காக அப்படின்னா, நீங்க எவ்வளவு புரிஞ்சுன்னு இருக்கீங்க, ஸோ அது உங்களுக்கு புரிஞ்சுதா? அதே போல் நீங்க ஆன்சர் சொல்லும் போது சப்போஸ் சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, கேட்காம விட்டுருக்கலாம். அந்த விஷயம் அவங்களுக்கு வந்து திரும்பவும் ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். ஓகே, நாம சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கும் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால தான். ஸோ பகவானி, ஏன்னா அந்த கேள்வியின் மூலயமா தான் நமக்கு வந்து ஞானம் வளரும். ஸோ தர்மம் து சாட்சாத் பகவத் பிரணீதம். நம்மளுடைய உண்மையான தர்மம் என்ன அப்படின்னா பகவானை பற்றிய தெரிஞ்சுக்க, பகவானை பற்றிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்றது. ஏன்னா நம்ம வந்து பகவத்கீதையில நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய மரம், அந்த மரத்துல என்ன ரெண்டு கிளி இருக்கும். ஒரு கிளி என்ன ஜீவாத்மா, ஒரு கிளி என்ன பரமாத்மா. அந்த ஜீவாத்மா கிளி என்ன பண்ணும், ஒவ்வொரு ஆஹ் அந்த மரத்துல இருக்கிற ஒவ்வொரு பழத்தையா டேஸ்ட் பண்ணிட்டே இருக்கும். அந்த பரமாத்மா கிளி இது என்ன, இது நம்மளை பார்க்காம அதை பாட்டியும் அந்த பழத்தையே சாப்பிட்டுண்டு இருக்கே அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும். ஆனா அந்த ஜீவாத்மா கிளி என்ன பண்ணும், ஓ இந்த பழம் நல்லா இருக்கா, ஓகே, அப்புறம் அந்த கிளைக்கு போய் அந்த பழத்தை டேஸ்ட் பண்ணும், திரும்ப இன்னொரு பழத்தை, இப்படியே அந்த மரத்துல இருக்கக்கூடிய எண்ணிலடங்காத பழங்களை வந்து டேஸ்ட் பண்ணும். ஏன்னா இந்த ஜீவாத்மாவான நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதாவது மொத்தம் எண்பத்தி நாலு லட்ச ஜீவராசிகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த எண்பத்தி நாலு லட்ச ஜீவராசிகள்ல ஃபர்ஸ்ட் அவங்க என்னவா பிறந்திருப்பாங்க? வாட்டர் அனிமல்ஸ், நீர் வாழிகளா பிறந்திருப்பாங்க. தண்ணியிலே இருந்து இருந்து ஸ்விம் பண்ணி அப்போ போர் அடிச்சிடுச்சுப்பா. ஸோ அதுக்கப்புறம் ஓகே மரம் செடி கொடிகளாக பிறக்கலாம். ஸோ அதுவும் இருந்து அதுவும் போர் அடிச்சிடுச்சு. நெக்ஸ்ட் ஓகே ஊர்வனவாக பிறக்கலாம், அதுவும் போர் அடிச்சிடுச்சு. கடைசியில பறவையா பிறக்கலாம், அதுவும் பறந்து பறந்து போர் அடிக்குது. நெக்ஸ்ட் ஓகே இதை டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த ஜீவாத்மா வந்து எப்படி ஒவ்வொரு பழத்தை டேஸ்ட் பண்ணுதோ அது போல ஒவ்வொரு இந்த ஜீவாத்மா என்ன பண்ணுது, ஒவ்வொரு தேகத்தை எடுத்துட்டே இருக்கு. அதுல போர் அடிக்க நெக்ஸ்ட் இன்னொன்னு, அதுவும் வேண்டாம் நெக்ஸ்ட், இப்படியே அது என்ன பண்ணிட்டு இருக்கு, எத்தனை எண்பத்தி நாலு லட்ச ஜீவராசிகளா அது பாட்டி வந்துட்டே இருக்கு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீர்வாழ் ஜீவராசிகள் ஒன்பது லட்சம், தாவரங்கள் இருபது லட்சம், புழுக்கள் ஊர்வன பதினோரு லட்சம், பறவைகள் பத்து லட்சம், மிருகங்கள் முப்பது லட்சம். இப்படி எல்லாத்தையும் பார்த்து போர் அடிச்சு கடைசியா என்ன பண்ணி வச்சிருக்காங்க, நாலு லட்சம் மனிதர்களா வந்து பிறந்தாச்சு. இதுலயும் இந்த பௌதிக விஷயங்கள்ல டேஸ்ட் இல்லை, ஐயோ வேண்டாம் அப்படின்னு இருக்கும்போது கடைசியில பரமாத்மாவே பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி யாருடைய கண்ணுக்கும் என்ன தெரியாது, பகவான் தெரியவே மாட்டார். ஏன்னா அதுவரை அவங்க ஓ இதுல சுகம் கிடைக்கும், இந்த தேகம் கிடைச்சா சுகம் கிடைக்கும், இந்த தேகம் கிடைச்சா சுகம் கிடைக்கும், அதன் பின்னாடிதான் ஓடிட்டு இருக்காங்க. யாருக்குமே பகவானை பார்க்கணும், பகவானுக்கு பக்தி செய்யணும், இந்த பௌதிகம் எனக்கு வேண்டாம், பகவான் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க யாருமே கிடையாது. ஸோ யார் நினைப்பாங்க அப்படின்னா அப்ப அவங்களுக்கு அதுதான் கடைசி பிறவின்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது போல இங்க வந்து தன்னை அறியும் விஞ்ஞானம், தன்னை அறியும், நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிற இந்த கலை, இந்த ஞானம், இது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானது. இதை தெரிஞ்சுட்டாலே போதும், திரும்ப நாம இந்த பௌதிகத்துல வந்து விழவே மாட்டோம். உம் சோ அந்த ஆத்ம தரிசனம், அந்த ஆத்ம தரிசனம் எப்ப கிடைக்கும்? போதும்னுட்டு நம்ம நினைக்கும் போதுதான் கிடைக்கும். நமக்கு இந்த பௌதிக லோகத்துல வெறுப்பு வரணும், அப்பதான் கிடைக்கும். இந்த பௌதிகத்திலையும் இதையும் அனுபவிச்சுண்டு பகவானையும் பக்தி பண்ணா அது கண்டிப்பா கிடைக்காது. இந்த பௌதிக விஷயங்கள் மேல நமக்கு வெறுப்பு வரணும், போதும்னுட்டு. பகவானே நீ மட்டும்தான் வேணும் அப்படின்னு நம்ம மனசு நினைக்க தோணணும். ஸோ இந்த அத்தியாயத்துல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜீவா, பிரகிருதி, புருஷா, இந்த மூன்று விஷயங்களை பத்தி அவர் வந்து சொல்றாரு. யாரு? பகவான் வந்து தன்னுடைய தாய்க்கு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் பகவானை பற்றி அவர் வந்து சொல்றாரு.
ஸோ பகவானை பற்றிய பகவானுக்கான அந்த குணங்கள் என்னென்ன அப்படின்னா, அதாவது என்ன, அனாதிர், ஆத்மா, நிர்குண, பிரகிருதே பரக, பிரத்யக் தாம, வியஞ்ச யோதிர், விஸ்வம் ஏன சமன்விதம். ஸோ இத்தனை பாயிண்ட்ஸ் அவர் வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, அனாதி, இவருக்கு வந்து தொடக்கமே கிடையாது. ஆத்மா, பரமாத்மா இவர் தான். நிர்குண, இந்த ஜட இயற்கை குணங்கள், பௌதிகமான குணங்கள் கிடையாது அவர்கிட்ட. ஓகேங்களா? அடுத்தது பிரகிருதே பரக, அவர் வந்து இந்த ஜட உலகத்திற்கு அப்பால் இருக்கக்கூடியவர். இங்க இருக்கக்கூடியவர் கிடையாது, ஜட உலகத்துக்கு அப்பால் இருக்கக்கூடியவர் அவர். பிரத்யக் தாம, எங்கும் அவரை வந்து உணர முடியும். ஓகேங்களா? ஏன்னா பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காரு இல்லையா, அதனால அவரை உணர முடியும். அடுத்தது வேயம் ஜோதிர், ஸ்வயம் ஜோதிர் அவர். ஏன்னா அவர் வந்து ஸ்வயம் ஜோதினா அவர் வந்து தானா ஒளிரக்கூடியவர். ஏன்னா நமக்கு தான் என்ன வேணும் இந்த லோகத்துல, நமக்கு கரண்ட்டுன்னு வேணும், சூரிய சந்திர பிரகாசம் வேணும். அவங்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகமே இருண்டு தான் இருக்கும். சூரிய சந்திரன் இல்லைன்னா என்ன இருக்கும்? இருண்டு போயிருக்கும். எத்தனை நாள் சூரிய சந்திரன் இல்லாம நம்மளால வாழ முடியும்? கண்டிப்பா வாழ முடியாது. ஆனா பகவான் அப்படி கிடையாது. ஸ்வயம் ஜோதி, அவரு தானா பிரகாசிக்கக்கூடியவர். விஸ்வம், இந்த முழு படைப்பு பாதுகாக்கிறது அனைத்தும் அவர்தான். அப்படியாப்பட்ட பகவான் இந்த ஏழு பூரணமான குணங்கள் கொண்டவர், அவர் தன்மையை கொண்டவர். இப்படிதான் பகவானை வந்து வர்ணிச்சிருக்காங்க. ஸோ பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, எப்படி இந்த சிருஷ்டி ஆரம்பிக்குது அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்ல போறாரு இப்ப. ஏன்னா பகவான் வந்து பௌதீகமான, ஏன்னா எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர் பகவான் தான். ஏன்னா அனைத்து பிரபஞ்சங்கள் அனைத்திற்கும் காரணம் பகவான் தான். ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா எது ஒன்றும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்காது. ஸோ இந்த பிரபஞ்சத்துல மூன்று குணங்கள் பூரணமாக இருக்கு. இது அனைத்தையும் சிருஷ்டிச்சது யாருன்னா பகவான் தான். எதற்காக? நமக்காக தான் பண்ணார் அவரு. ஏன்னா நாம தானே சுதந்திரம் வேணும். பகவானே நான் வந்து உங்களுக்கு சேவை செய்ய மாட்டேன், மத்தவங்க எனக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நான் வந்து பகவான் கிட்ட கேட்டிருந்தோம். அதனாலதான் நமக்காக தான் இந்த லோகத்தையே சிருஷ்டிச்சார் அவர். ஆனா நம்ம இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்மளால என்ன பண்ண முடியாது, சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் நமக்கு அந்த அறியாமை மறதின்ற அந்த தன்மையை கொடுத்தாச்சு. கொடுத்து அதுக்கப்புறம் தான் இங்க என்ன பண்ணாங்க, சிருஷ்டிக்கப்பட்டது. இந்த கட்டு கட்டுண்ட ஆத்மாக்கள் யாரு? நாம தான். ஸோ இந்த ஜீவாத்மாக்கு தகுந்த உடம்ப பகவான் வந்து கொடுக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஜீவாத்மா செய்த அந்த கர்மத்தின் பலன் பிரகாரம் இந்த ஆத்மாவுக்கான தேகம் இப்படிதான் இருக்கும். இதற்கான கலர் ஆகட்டும், அழகாகட்டும், புத்தி ஆகட்டும். ஸோ இத இந்த ஜீவாத்மாக்கான தாய் தந்தை இப்படி இருப்பாங்க. எல்லாத்தையும் யார் தீர்மானிக்கிறது? நம்மளுடைய கர்மா தான். நம்முடைய கர்மாவால நமக்கு இப்படி ஒரு உடம்பு கிடைச்சது. நம்முடைய கர்மாவால தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து பகவத்கீதையில பார்த்திருக்கோம், சஞ்சித்த கர்மா, பிராகிருத கர்மா அப்படின்ட்டு பார்த்திருக்கோம். ஸோ அந்தந்த கர்மத்தின் பிரகாரம் இந்த ஜென்மத்துல நமக்கு இப்படியாப்பட்ட உடம்பெல்லாம் தீர்மானிக்கப்படுது. இதுக்கு நம்ம வந்து பகவான் எல்லாம் குற்றம் சொல்லி ஒண்ணுமே கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நாம தான். ஓகேங்களா? இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சதுக்கு எல்லாம் காரணம். ஏன்னா பகவானுக்கு அப்படி விருப்பமே கிடையாது. ஏன்னா பகவான் சச்சிதானந்தமானவர். ஏன்னா ஒரு குழந்தைய போய் நீ கஷ்டப்படு அப்படின்னுட்டு எந்த தாயாவது தூக்கி போடுவாங்களா என்ன? இல்லையே. அந்த குழந்தைய விருப்பப்பட்டு போனா நாம் என்ன பண்ண முடியும்? சொல்லிதான் பாப்பாரு, வாங்க போகாத, அதெல்லாம் தவறு, உனக்கு கஷ்டம் வரும்னுட்டு. சொல்ற பேச்சை கேட்காம போனா என்ன பண்ண முடியும்? ஆனா ஆத்மாக்கான தர்மம் என்னன்னுட்டு அந்த ஆத்மா மறந்தாதான் இந்த பௌதிக உலகத்துல அது நிம்மதியா இருக்க முடியும். அதனாலதான் அந்த மறதியை கொடுத்து இந்த லோகத்துல வச்சிருக்காரு. ஸோ நமக்கு அதை ஞாபகப்படுத்துறது யாரு அப்படின்னா சத் சங்கம் தான், குரு தான். அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளாம் திரும்ப இந்த பௌதிக உலகத்துல எப்படியே மூழ்கிதான் கிடப்போம். ஸோ தேவஹூதி வந்து என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, ஓ முழுமுதற் கடவுளே, தயவு செய்து பகவான், ஏன்னா இந்த பரமபுருஷ பகவான் உங்களுடைய அனைத்து சக்திகள், உங்களுடைய குணங்கள் அனைத்தையும் நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். அதை வந்து நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்களேன் அப்படின்னுட்டு அந்த அம்மா வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ கேள்வி கேட்ட உடனே பகவான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன? மகாதத்துவம். பகவான் வந்து காரணோதக சாய் விஷ்ணுவா பகவான் வந்து படுத்துட்டு இருக்காரு காரண சமுத்திரத்துல. ஸோ அப்ப தன்னுடைய பிரகிருத்திய மூலியமாக அவர் என்ன பண்றாரு? சிருஷ்டிக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது? தன்னுடைய எல்லா அந்த வியர்வை துளை, ஒவ்வொரு வேர்வை துளையில இருந்து என்ன ஒவ்வொரு பிரம்மாண்டங்கள், அந்த ஒவ்வொரு பிரம்மாண்டமும் எப்படி இருக்கு? அண்டம் அப்படியே தங்க முட்டை அப்படியே ஜொலிக்கும், அவ்வளோ அழகா வெளியே வருது. ஸோ இப்படியே அதெல்லாம் மிதந்துட்டு இருக்கு தண்ணியில. அதுக்கப்புறம் இவரா மனசு வச்சு என்ன பண்றாரு? திரும்ப அந்த ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் இவரே கர்ப்போதக சாயுஷ்மா நுழைஞ்சு அதுக்கப்புறம்தான் சிருஷ்டிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த முழுசும் தான் என்ன அப்படின்னா பிரதானம். ஓகேங்களா? எல்லாம் முதல்ல ஒன்னாதான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்றாரு? ஒன்னொன்னா ஒன்னொன்னா தனித்தனியா சிருஷ்டிக்க ஆரம்பிக்கிறாரு. இருங்க, ஓகே, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஸோ இப்படி எல்லாம் ஒன்னா இருந்து அதுக்கப்புறம் என்ன? மகத் பிரகிருத்தியா, அதுல இருந்து மகத் புத்தி வருது, அதுல இருந்து அகங்காரம், அதுல சாத்விக அகங்காரம், ராஜச அகங்காரம், தாமச அகங்காரம்னு வருது. ஸோ அதுக்கப்புறம் அதுல இருந்து என்ன வருது? மனம். அதுக்கப்புறம் ஐந்து ஞானேந்திரியங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து தன்மாத்திரங்கள், ஐந்து மகாபூதங்கள், இப்படி அனைத்தும் பிரிக்கப்படுது. ஏன்னா இப்ப நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன், ஏன்னா இதுல இருக்க மொத்த ஸ்லோகமும் இவ்வளவுதான், இதுதான் மொத்தமே இருக்கு. ஓகேங்களா? இருங்க, அடுத்த ஸ்கிரீன் பாருங்க. ஸோ அந்த பிரதானத்துல இருந்து இது மகா தத்துவம் வருது. அதே போல இந்த ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள்லாம் பார்த்தோம் இல்லையா? பாருங்க, ஞானசக்தி, கிரியாசக்தி, திரவிய சக்தின்னுட்டு. ஓகே, அதி ஆத்மா, அதிபூதா, அதி தெய்வா, இதெல்லாம் பார்த்தோம். ஸோ அதுலதான் நம்ம என்ன பண்ணோம்? மனசு, அப்புறம் அந்த பத்து இந்திரியங்களுக்கான தேவர்கள் வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அதி தெய்வல. ஓகே, அதி ஆத்மால வந்து பத்து இருக்கு, அதாவது ஐந்து ஞானேந்திரங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள். ஓகே, அதிபூதல வந்து ஐந்து தன்மாத்திரங்கள், ஐந்து ஆஹ் மகா, அதாவது பஞ்சமகாபூதங்கள் இருக்கு இல்லையா, அது. ஸோ இதெல்லாம் தான் இதுல இருக்கு. ஸோ ஆனால் ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் முன்னாடி எது சிருஷ்டிக்கப்பட்டது அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் என்ன? சப்தம். ஓகேங்களா? சப்தத்திலிருந்து தான் அடுத்தது என்ன?
ஆகாசம் வெளியே வந்தது. ஸோ அதுக்கப்புறம் அதுல இருந்து என்ன? தொடு உணர்வு, ஸ்பரிஷா அது வந்தது. அதுக்கப்புறம் அதுல இருந்து காற்று வெளியே வந்தது. அதுக்கப்புறம் அதுல இருந்து என்ன? ரூபம், அதுல இருந்து நமக்கு நெருப்பு வெளியே வந்தது. நெருப்புல இருந்து அதுக்கப்புறம் என்ன வருது? சுவை, அதுல இருந்து நீர், நீர்ல இருந்து அதுக்கப்புறம் இப்படியே ஒண்ணு மாத்தி ஒண்ணு என்ன ஆகுது? இந்த குணங்களோட சேர்ந்து சேர்ந்து அது தன்னால இந்த நம்ம இந்த சயின்டிஸ்ட் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்ன, ஒரு கெமிக்கல் இன்னொரு கெமிக்கல் மிக்ஸ் பண்ணா இது வரும் அது வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பகவான் என்ன பண்றாரு? கலப்படம் பண்ணி பண்ணி இப்படி ஒன்னொன்னா பண்றாரு அவரு. அதுக்கப்புறம் என்ன? வாசனை, அதுல இருந்து என்ன? கடைசியில மண்ணு. ஸோ இப்படிதான் என்ன ஆகுது? இந்த பௌதிக உலகம் சிருஷ்டிக்கப்படுது. அதே போல ஐந்து ஞானேந்திரியங்கள் ஐந்து கர்மேந்திரியங்கள் இருக்கு இல்லையா? அதே போல கா அது ஒவ்வொன்றுக்கான தேவர்களும் சிருஷ்டிக்கப்பட்டாங்க. ஸோ காதுனா என்ன? அஷ்டதிக்கு பாலகர்கள், அதுக்கு ஹெட்டு. கண்ணுனா அதுக்கு சூரியன், தோலுனா அதுக்கு வாயு, மூக்கு அதுக்கு வந்து அஸ்வினி குமாரர்கள், நாக்கு அதுக்கு வந்து வருணன், கை அதுக்கு வந்து இந்திரன், கால் உபேந்திரன், அதுக்கப்புறம் பேசுற அந்த சக்தி அதுக்கு அக்னி தேவன், மலஜலம் கழிக்கிறது என்ன யமன், அப்புறம் வந்து பிரஜாபதி. ஓகேங்களா? ஸோ இப்படிதான் வந்து பகவான் வந்து சிருஷ்டிக்கிறாரு. இது ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டாவது ஸ்கந்தத்தில் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். அடுத்தது பார்க்கலாம். இப்படி பகவான் என்ன பண்றாரு? நிலம், நீர், தீ, காற்று, ஆக நான் இப்ப இந்த மொத்தம் எழுபத்தி ரெண்டு ஸ்லோகத்தையும் தான் ஷார்ட்டா இப்படி இவ்வளவு ஈஸியா சொல்லி முடிச்சாச்சு நான். ஸோ அதுதான் இங்க மொத்தம் எழுபத்தி ரெண்டு ஸ்லோகத்திலும் விரிவா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அப்படியே லைனாக பார்த்துட்டே போயிடலாம். ஸோ நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் அப்படின்ட்டு பஞ்சமகா பூதங்களையும் பகவானால சிருஷ்டிக்கப்பட்டது. அதிலிருந்து தான் நமக்கு மனம், சுவை, நிறம், தொடு உணர்வு, ஒளி, ஸோ அந்த விஷயங்கள் வெளியே வருது. ஸோ இதனால கேட்கும் சக்தி, சுவைக்கும் சக்தி, தொடும் சக்தி, பார்க்கும் சக்தி, முகரும் சக்தி, பேசும் சக்தி, இப்படி ஒவ்வொரு சக்தி வந்தது. அந்த சக்திக்கான க தேவர்களையும் பார்த்தாச்சு இப்போ. அதே போல சித்தம். ஸோ இந்த சித்தம் அதுதான் என்ன? உணர்வு நிலை, உணர்வுன்னு சொல்றோம் இல்லையா? சித்தம்னா என்ன? கிருஷ்ணோ கான்சியஸ் அப்படின்னா என்ன? கிருஷ்ண கான்சியஸ்னஸ்னா என்ன? உணர்வு, கிருஷ்ண உணர்வு. ஓகே, ஸோ அதுதான். ஸோ அதுதான் என்ன இங்க உம் முக்கியமா இத இந்த மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் எலிமெண்ட்ஸும் வந்து சிருஷ்டிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகுது? காலம். ஓகே, அந்த காலம் யாரு அப்படின்னா சாக்ஷாத் பகவான் தான் காலமா இருக்காரு. அந்த நேரமா இருக்கிறது யாரு? பகவான் தான்.
இருபத்தி ஐந்தாவது மூலக்கூறா இருக்கிறதே என்ன? காலம்தான். அடுத்தது என்ன அப்படின்னா, இருங்க அந்த முதல்ல பார்த்த அந்த ஸ்கிரீன் பார்க்கலாம். தெரியுதுங்களா? பாருங்க, ஐந்து மகாபூதங்களா, ஐந்து தன்மாத்திரங்கள் பத்து, ஐந்து ஞானேந்திரியங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள் இருபது, மனம் ஒன்று, இருபத்தி ஒன்னா அகங்காரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு புத்தி, மூல பிரகிருதி இருபத்தி நான்கு. ஓகே, இருபத்தி நான்கு தத்துவங்கள். ஸோ இருபத்தி ஐந்தாவது என்ன அப்படின்னா சித்தம், அதுதான் அந்த உணர்வு. ஓகே, இங்க வந்து அந்த உணர்வா இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா சாக்ஷாத் பகவான் தான். அதற்கு அதிபதி யாரு அப்படின்னா வாசுதேவன். அதற்கு அதிபதி யாரு? ஏன்னா பகவானுடைய சதுர்வியூகங்கள் நம்ம பார்த்திருக்கோம். வாசுதேவ சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த. ஓகேங்களா? ஸோ அதுல இந்த மகா தத்துவம்னு இருக்கு இல்லையா, மகா மகா தத்துவம் மூல பிரகிருத்தியா இருக்கு இல்லையா? ஸோ அந்த இதுக்கு மூல பிரகிருதி அதுக்கான ஆஹ் இதுவே யாரு அப்படின்னா வாசுதேவன் தான். ஆக்சுவலி அதே போல அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்திலையும் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்குள்ளேயும் என்னவா இருக்காங்க அப்படின்னா அந்த மூலம், அதுதான் என்ன சித்தம், அந்த கான்சியஸ்னஸ் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுவா இருக்கிறது யாரு? சாக்ஷாத் பகவான், அந்த வாசுதேவன் தான். அடுத்தது அகங்காரம். ஸோ அந்த அகங்காரமா இருக்கிறது யாரு? நாம அப்பயே பார்த்தாச்சு, நாம ராஜச அகங்காரம், தாமச அகங்காரம் அதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ அதனால தான் அந்த அகங்காரத்தின் அதிபதி யாரு அப்படின்னா சங்கர்ஷணர். ஓகேங்களா? ஸோ அதற்கான அந்த தேவன் யாரு அப்படின்னா சிவன் தான். ஏன்னா முதல்ல நம்ம பார்த்த அந்த வாசுதேவன் யாரு? சாக்ஷாத் விஷ்ணு. ஓகேங்களா? அந்த சித்தமா இருக்கக்கூடிய பகவான் யாரு? விஷ்ணு, வாசுதேவன். அதே இதுல அகங்காரமா இருக்கிறது யாரு? சங்கர்ஷணரா இருக்கிறது யாருன்னா சிவன் தான், தேவன். அதற்கான தேவன் யாரு? சிவன். அடுத்தது மனசு. ஸோ இந்த மனசு இதற்கான அதிபதி யாரு அப்படின்னா அனிருத்தன். ஓகே, மனசுக்கான அதிபதி யாரு? அனிருத்தா. ஓகே, அதற்கான தேவர் யாரு அப்படின்னா சந்திரன். ஓகேங்களா? அடுத்தது வந்து புத்தி. ஸோ இந்த புத்தி இதற்கான தேவன் பகவான் யாரு அப்படின்னா பிரத்யும்னர். ஓகேங்களா? இந்த பிரத்யும்னர் உடைய தேவன் யாரு அப்படின்னா பிரம்மதேவரா இருக்காரு. ஓகேங்களா?
ஸோ உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிடுச்சு இல்லைங்களா? ஐந்து தன்மாத்திரங்கள்னா என்ன, ஐந்து மகாபூதங்கள் என்ன, பஞ்சமபூதங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இது. அப்புறம் கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதுதான். எதுவும் உங்களுக்கு டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே போல பகவான் என்ன பண்றாரு, இந்த ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் பகவான் இருக்காரு. ஏன்னா பகவான் இல்லை அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இப்ப பாருங்க, பேசும் சக்தியா இருக்கிறதும் யாரு? பகவான் தான். உம் அப்புறம் உணரும் சக்தியாக இருக்கிறதும் பகவான் தான். நம்ம பார்க்கும் சக்தியா அந்த ஞான சக்ஷுவா இருக்கிறதும் பகவான் தான். ஏன்னா சில பேர் கண் இருக்கும், ஆனா சக்தி இருக்காது. ஸோ அதனால அவங்களுக்கு கண்ணு தெரியாது. வாய் இருக்கும், ஆனா அவங்களால பேச முடியாது. காரணம் என்ன, அங்க இருக்கக்கூடிய அந்த சக்தி இல்லாம போயிருக்கும். ஸோ அதை அனைத்தையும் கொடுக்கறது யாரு அப்படின்னா பகவான் தான். ஸோ இப்படி அனைத்து சக்தியாகவும் இருக்கக்கூடியது பகவான். அவர் இல்லாத ஒரு விஷயம்னுட்டு இந்த லோகத்துல எதுவுமே கிடையாது. ஸோ இப்படி ஏழு தத்துவங்களோட ஒரு கரு உருவாகுது அப்படின்னா அந்த சக்தியை கொடுத்து அதை ரட்சிக்கிறதும் பகவான் தான். அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த அண்டத்துல இருக்கிறதா இந்த பிண்டத்திலையும் இருக்கு. ஸோ இந்த அண்டத்துல பகவான் எப்படி சிருஷ்டிச்சாரோ அப்படிதான் ஒவ்வொரு கர்ப்பத்திலையும் இருக்கக்கூடிய குழந்தையையும் பகவான் வந்து சிருஷ்டிக்கிறாரு. ஓகே, இன்னும் வேற என்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன். உம் அனைத்தும் சொல்லியாச்சு. ஆனா இதுல உங்களுக்கு எவ்வளவு புரிஞ்சிருந்தா தெரியல. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா மாதாஜி?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்கம்மா.
இந்த வாசுதேவ சங்கர்ஷண அடுத்தது பிரத்யும்ன வருங்களா அனிருத்ரா?
அம்மா யாரையாவது வச்சுக்கோயம்மா, அதுல என்ன இருக்கு, யாராவது இருந்துட்டு போகட்டும்.
இல்ல நீங்க அந்த